Hi friends, welcome to A K B kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பிள்ளைங்கள்லாம் ரொம்ப நாளாக வந்து எக் வச்சு ஒரு சில்லி எக் பண்ண சொல்லி சொல்லிகிட்டே இருக்காங்க. ஸோ அதை நம்ம செய்ய போகிறப்போ உங்களுக்கு ஒரு வீடியோவை நான் அப்லோட் பண்ணுறேன். ரொம்பவே சூப்பராக இருக்கும். பிள்ளைங்களுக்கு நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். எப்படி பண்ணுறங்கிறத ரொம்ப ஈஸியான மெத்தடில் தான் நம்ம சொல்ல போகிறோம். இதுக்கு இன்றைக்கி நான் எடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு நாலு முட்டை எடுத்திருக்கேன். ஓகே, முதல்ல முட்டையை ஒரு பவுலில் உடச்சி ஊற்றிக்கோங்க. அப்போ தான் வந்து கெட்டிருக்கா கெட்டல நல்ல முட்டையா அப்படிங்கிறதுக்கு. நீங்கள் ரெண்டு முட்டையோ மூணு முட்டையோ அது உங்களுக்கு தேவையான அளவுக்கு ஊற்றிக்கோங்க. ஒரு நாலு முட்டை நான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். இப்படி ஒரு பேன் வச்சுக்கோங்க. கழுவி வச்சாச்சு. இதை அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கணும். உப்பு போட்டுட்டு முட்டைக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு உப்பு போட்டுட்டு நல்லா ஒரு கலர் கலரிடுவோம். ரொம்பவே ஈஸியாக இருக்கும் பாருங்களேன் செய்கிறதுக்கு. இப்போ முட்டைக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டுட்டு முட்டையை நல்லா வந்து ஒரு பீட் பண்ணிக்கோங்க. சரியா? இப்போ நம்ம பேனையும் அடுப்பில் வச்சாச்சு. ஸோ பேனில் தேவையான அளவுக்கு கொஞ்சம் ஆயில் நம்ம ஊற்றிக்கலாம். எக்கை நல்லா பீட் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் வந்து நம்ம ஆயில் ஊற்றிக்கோங்க. அவ்வளோதான். பேன் நல்லா சூடாயிடுச்சு. ஆயில் நீங்கள் ஊற்றிட்டு கொஞ்சம் இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா ஸ்டவ்வை சிம் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். கொஞ்சம் அப்படியே ரெண்டு நிமிஷம் அப்படி கிடக்கட்டும். அப்போ தான் உங்களுக்கு வந்து வேகும். சரியா? இது வந்து வேகும்போது ரொம்ப போட்டு கிளறாதீங்க. ஓகேங்களா? நம்ம வந்து நார்மலாக முட்டையை போட்டோன்னே கட கடை போட்டு கிளறுவீங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி கிளறாதீங்க. லைட்டாக இந்த மாதிரி எடுத்து விட்டிங்கன்னா மேலே இருக்க அந்த இதை வந்து கொஞ்சம் கீழே எடுத்து விட்டுக்கோங்க. இது இந்த சைடு வந்து நமக்கு வெந்திருக்கு. இது இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வேகும். அப்படின்னா உங்களுக்கு நல்ல துண் பெருசு பெருசாக பீஸ் வரும். அதுக்கு தான், வேறு ஒன்றும் இல்லை. பாருங்களேன், நான் செய்கிற மாதிரி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு பீஸ் வந்து அப்படி நல்லா பெருசு பெருசாக வரும். இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. போட்டு கிளறிடாமல் இந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். நான் சிம்மில் தான் போட்டிருக்கேன், ஹையில் போட்டுறீங்க. தெரியுதா உங்களுக்கு எப்படி வருதுன்னு? இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் போட்டிங்கன்னா நல்லா உங்களுக்கு வெந்துடும். காமிக்கிற பாருங்க.
இப்போ பாருங்களேன் நான் எப்படி எடுத்திருக்கேங்கிறத இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் எடுத்துக்கோங்க. பாருங்கள், ஒவ்வொரு பீஸும் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி அழகாக உங்களுக்கு வரும். நீங்கள் முதல்லயே போட்டு நல்லா போட்டு கிளறிட்டிங்கன்னா வேறு மாதிரி வந்துடும். ஸோ அதனால தான் இந்த மெத்தடில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்களா. ஒரு பிளேட்டுக்கு நீங்கள் மாற்றிக்கோங்க. இப்போ நீங்கள் இதே தவாவில் வச்சுட்டாலும் சரி தான், நான் இன்னொரு பாத்திரத்தை எடுத்துக்கிறேன். இதில் கூட பண்ணிடலாமா? சேம் ஒரே இதில் முடிச்சலாமா? அடுப்பில் வச்சுக்கலாம். அடுத்து என்ன ப்ராசஸ் பண்ணுறோங்கிறத பார்க்கலாம். இப்போ அந்த பாத்திரத்தில் வைக்கல, வேறு பாத்திரம் தான் எடுத்திருக்கேன். ஆனால் கொஞ்சம் காணாமல் போயிட்டுனா திரும்ப ஒரு தடவை மாற்றிட்டு இருக்கணும். பேன் வந்து சூடானோடனே அதே மாதிரி கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கோங்க. இதுக்கு வந்து மெயின் டிஷ் என்ன போடணும்னு சொன்னால் அங்கே பாருங்களேன், பூண்டு. சரியா? ஒரு நான் வந்து ஒரு ஆறு ஏழு பல்ல இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ஃப்ளேவர் தான் இதுக்கு ரொம்ப முக்கியம். ஸோ பூண்டு வந்து நல்லா சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ எண்ணெய் சூடானோடனையும் நம்ம வந்து பூண்டு போட்டுக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இதுக்குரிய மெயின் டிஷ் என்னென்னா பூண்டு கொஞ்சம் அந்த ஃப்ளேவர் வரட்டும். கேப்சிகம் வந்து இந்த பாக்ஸ் பாக்ஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஆனியன், ஆனியனையும் ஒவ்வொரு லேயர் லேயராக எடுத்துகிட்டு இந்த மாதிரி தனித்தனியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஈஸியாக இருக்கும். அதாவது வந்து நீங்கள் ஷேப் பார்த்து ரொம்பலாம் அழகு பார்க்கலாம் வேண்டாம். எனக்கெல்லாம் கையில் எப்படி கிடைக்குதோ அந்த மாதிரி. ஆனால் கொஞ்சம் பெருசு பெருசாக வெட்டிக்கணும், அவ்வளோதான். இப்போது பூண்டு லைட்டாக ஒரு ப்ரௌன் கலர் வரட்டும். பூண்டு போட்டோடனே அதில் உள்ள ஃப்ளேவரே ஒரு சூப்பரான ஒரு ஃப்ளேவர் வரும். இப்போது நம்ம வந்துட்டு ஆனியன் ஆட் பண்ணிக்கலாம். ஆனியன் வந்து லைட்டாக இப்படி போட்டு வதங்கும் போதே எடுத்து வச்சுருக்கிற அந்த கேப்சிகம் குடமிளகா அதையும் போட்டுக்கோங்க. இது ரெண்டும் ரெண்டு நிமிஷம் வதங்கட்டும். இந்த மாதிரி ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து வதக்கி விட்டுக்கோங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி நல்லா வந்து ஒரு அந்த ஆனியன் பார்த்தீங்கன்னா ஒரு கிளாஸி லுக் வந்துட்டா இப்போ வந்து ஸ்டவ்வை நல்லா சிம் பண்ணிக்கோங்க. எப்போவுமே எல்லாரும் நான் என் வீட்டிலலாம் எப்போவுமே இந்த சோயா சாஸ் வந்து எப்போவுமே இருக்கும். ஸோ இதில் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. கரெக்டாக ஒரு ஒரு ஸ்பூன். ஓகே, அதாவது எங்களுக்கெல்லாம் கண்ணளவு, உங்களுக்கு வந்து தெரியலைன்னா நீங்கள் வந்து அழகா ஸ்பூன் வச்சு நீங்கள் நிதானமாக ஊற்றி எடுத்துக்கோங்க. கூடவே எப்போவுமே எல்லார் வீட்லேயும் இப்போ இருக்கும், நம்ம எல்லார் வீட்லேயுமே வந்து டொமேட்டோ சாஸ் இருக்கும், அதுவும் நீங்கள் ஆட் பண்ணணும். இதில் டொமேட்டோ சாஸ் கொஞ்சம் கூடவே ஊற்றிக்கோங்க, ஒன்றும் தப்பு இல்லை. எனக்கு பிடிக்கும், கூட இல்லைன்னா கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். இதில் சில்லி கட்டாயமாக சில்லி தூள் போடணும். ஸோ காரத்துக்கு ரொம்ப போட வேண்டாம், ஒரு கால் ஸ்பூன் சில்லி பவுடர் எல்லாம் சேர்ந்துட்டு கொஞ்சமாக சால்ட்டு, இது எல்லாத்துக்கும் வந்து கொஞ்சமாக சால்ட்டு. ஓகே, போட்டு லைட்டாக ஒரு நல்ல கிளறு கிளறி விடணும்.
இப்போ வந்து இந்த சாஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கூட கொஞ்சம் வேணுன்னா கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அதாவது உங்களுக்கு அந்த டேஸ்ட் உங்களுக்கு தெரியல, அந்த டொமேட்டோ சாஸ் டேஸ்ட் கொஞ்சம் வேணும்னா கொஞ்சம் கூட கூட ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு ஒரு கன்சிஸ்டன்சியில் வந்துட்டு பார்த்தீங்களா. இப்போது கொஞ்சமாக ஒரு ரெண்டு ஸ்பூன் தண்ணி ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் எல்லாம் மிக்ஸ் ஆகுற மாதிரி ஒரு ரெண்டு ஸ்பூன் தண்ணி ஊற்றிட்டு ஒரு ரெண்டே செகண்ட் ஒரு கொதி கொதிக்க விடுங்க. இது வந்து இந்த ஃப்ரைட் ரைஸ்லாம் நீங்கள் வச்சு சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. இல்லைனா வேறு ஏதாவது நீங்கள் வெரைட்டி ரைஸ் வைக்கும் போது அந்த வெரைட்டி ரைஸ் கூட இந்த மாதிரி வச்சு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, செம்ம சூப்பராக இருக்கும். இந்த கேப்சிகம்லாம் வந்து ரொம்ப வேகக்கூடாது, அப்படியே ஒரு மாதிரி க்ரன்ச்சியாக இருக்கணும். நம்ம கடிக்கும் போது ஒரு க்ரன்ச்சியாக கடிக்க கடிக்கணும் அப்படின்னா தான் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த டைமில் இங்கே பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பித்தோடனே நம்ம எடுத்து வச்சிருக்கிறது. அதுதான் நான் சொன்னேன், இந்த மாதிரி உங்களுக்கு பீசஸ் வந்து இப்படி இருக்கணும் அப்படின்னா தான் உங்களுக்கு எடுத்து சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். சரியா? ரொம்ப போட்டு கலராங்க. இங்கே பாருங்கள், நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா இதை போட்டு ஒரு கிளறு, அவ்வளோதான். இது எல்லாத்துலேயும் கோட் ஆகிற மாதிரி ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சுக்கோங்க. நம்முடைய ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து நீங்கள் இதை வந்து சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. ஒன்றும் இல்லை, சாம்பார் சாதத்துக்கு இல்லைன்னா மோர் சாதத்துக்கு நீங்கள் வச்சு சாப்பிட்டீங்கன்னா கூட வெறுமனே எப்போவுமே முட்டை ஆம்லேட் அந்த மாதிரி நீங்கள் போடுறதுக்கு இந்த மாதிரி நீங்கள் சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இன்னும் கூட உங்கள்கிட்ட பெப்பர் பவுடர் இருந்தால் லைட்டாக பெப்பர் பவுடர் போட்டுக்கோங்க. ஓகேங்களா? பெப்பர் ஃப்ளேவர் பிடிக்கும் அப்படின்னு சொன்னால் கொஞ்சமாக பெப்பர் பவுடர் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் லாஸ்ட்டில் வந்து இந்த ஒரு பெப்பர் பவுடர் கூட ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா அந்த பெப்பர் பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க, பிடிக்கலைன்னா விட்டுருங்க. ஒரு சிலருக்கு பெப்பர் ஸ்மெல் பிடிக்காது, ஸோ பிடிக்கலைன்னா விட்டுருங்க. ஓகே, சூப்பரான சில்லி எக் ரெடி ஆயிடுச்சு நமக்கு. அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ நம்ம வந்து எடுத்துட்டு டேஸ்ட் பண்ணிடலாம். இப்போ வந்து நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணியாச்சு. நம்மளுடைய இதில் வந்து வெங்காயத்தாள் இருந்துச்சுன்னா மேலே நீங்கள் போட்டுக்கோங்க. இன்னும் வந்து கார்னிஷ் பண்ணி சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. இதுதான் நம்மளுடைய சூப்பரான சில்லி எக் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இது வந்து சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நான் வந்து உங்களுக்கு சும்மா தான் செஞ்சுட்டு சாப்பிட சாப்பிட்டு காமிக்க போகிறேன். என்னடா பவுல் ஃபுல்லாக வச்சுட்டு நீ என்ன சாப்பிட்றீங்கன்னு கேட்காங்க. ரெண்டே ரெண்டு மட்டும் ஸ்பூன் டேஸ்ட் பார்த்துட்டு நான் பசங்களுக்கு கொடுத்துருவோம். ஓகே, முட்டைனாலே எல்லாருக்கும் பிடிக்கும். அதுலேயும் இந்த மாதிரி வெரைட்டியாக செஞ்சால் யாருக்கு பிடிக்காதுன்னு சொல்லுவாங்க. செம்மையாக இருக்குது முட்டை, அவ்வளோ ஒரு சாஃப்டாக. நீங்கள் நூடுல்ஸ்லாம் இருக்குல்ல பார்த்தீங்களா, அதே மாதிரி பண்ணிவிட்டு இதை தூக்கி உள்ளே போட்டு நூடுல்ஸ் கலருங்க, சூப்பராக இருக்கும். அதுவுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கட்டாயமாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் A K B Kitchen Glad ஃபேஷனையும் subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.